எழுபத்தி ஐந்து வயது நடிகருக்கு மனைவியாக நடிக்க ஒப்புக்கொண்டது ஏன்? மனம் திறந்து பேசிய நடிகை ஷோபனா. சின்னத்திரையில் பிரபலமான நடிகைகளில் ஒருவர் ஷோபனா. இவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான முத்தழகு சீரியல் மூலம் பிரபலமானார். தற்போது பிஸியான சின்னத்திரை நடிகையாக வலம் வருகின்றார். கலைஞர் டிவியில் விரைவில் மீனாட்சி சுந்தரம் என்கிற சீரியல் ஒளிபரப்பாக உள்ளது. அதில் நடிகர் எஸ் வி சேகர் தன்னை விட முப்பது வயது குறைவான இளம்பெண்ணை திருமணம் செய்து கொள்வது போல் ப்ரொமோ வீடியோ வெளிவந்தது. இந்த ப்ரொமோவை பார்த்த பலரும் அதிர்ச்சியாக இப்படி ஒரு கதையா என கூறி வந்தனர். அதிலும் குறிப்பாக எஸ் வி சேகரை திருமணம் செய்து கொள்ளும் பெண் ரோலில் நடித்திருக்கும் நடிகை ஷோபனா எப்படி இதில் நடிக்க ஒப்புக்கொண்டார் என கேள்வி எழுப்பினார்கள். இந்நிலையில் இந்த சர்ச்சைக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் ஷோபனா விளக்கம் கொடுத்துள்ளார். இதில் இது சர்ச்சையான கதைதான், ஆனால் நடிப்பில் எக்ஸ்ப்ளோர் செய்யலாம் என இதற்கு ஒப்புக்கொண்டேன். ஒரே விதமான ரோலில் நடிக்க வேண்டும் என்று இல்லை, பலவிதமான ரோல்களில் நடிக்க வேண்டும். எப்படி நடித்தாலும் கொஞ்சம் பேர் நெகட்டிவாகத்தான் பேசுகிறார்கள். அப்படி நெகட்டிவ் வந்தாலும் வாங்கிக் கொள்ளலாம், தப்பு இல்லை. அந்த ப்ரொமோவை பார்த்துவிட்டு என் நண்பர்கள் கூட அதிர்ச்சி அடைந்தனர். முன்பு நடி என சொன்னவர்கள் கூட இதை பார்த்து ஷாக்கானதாக கூறினார்கள் என நடிகை ஷோபனா பேசியுள்ளார்.